இன்றைய தினம் தமிழ்நாட்டில் சில்லறை வணிகத்தை அழித்தொழிக்கும் விதமாக கார்ப்பரேட் ஆன்லைன் வணிகர்களுக்கு ஆதரவாக தமிழக அரசு உள்ளாட்சித் துறையில் கட்டிட உரிமையாளர் கட்டிட உரிமையாளர் சொத்து வரி கட்டியிருந்தால்தான் லைசன்ஸ் புதுப்பிக்க முடியும் என்ற ஒரு சட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதேபோல் தமிழ்நாட்டில் அனைத்து இடங்களிலும் போதை கலாச்சாரத்தால், கஞ்சா பெருக்கத்தால் ஆங்காங்கே வணிகர்கள் தாக்கப்பட்டு வணிகர்கள் எந்த நேரம் என்ன நடக்கும் என்று பயப்படுகிற ஒரு சூழ்நிலையில் நாங்கள் வணிகம் செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல வணிகர் நல வாரியம், தமிழ்நாட்டில் வணிகர் நல வாரியம் என்று தமிழக அரசு ஒன்றை ஏற்படுத்தியது. அந்த வணிகர் நல வாரியம் செயல்படாமல் இருக்கிறது. இது போன்ற நிகழ்வுகளை தமிழக அரசு சரி செய்ய வேண்டும். இதை கண்டித்து தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தினை அறிவிக்க இருக்கிறோம். அதற்காகத்தான் இந்த மாநில மாநாடு கூட்டம் எங்கள் பேரவைத் தலைவர் அண்ணன் வெள்ளையர் வெள்ளையன் அவர்கள் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தின் முடிவில் நாங்கள் ஆர்ப்பாட்டத்தின் தேதியை அறிவிப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். வரி விதிப்பை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அகில இந்திய வியாபாரிகள் சங்க கூட்டத்தில் அப்போது அமைச்சராக இருந்த அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் நாங்கள் படிப்படியாக ஜிஎஸ்டி வரியை குறைப்போம் என்றார்கள். ஆனால் குறைக்கவில்லை. மாறாக ஒவ்வொரு பொருளுக்கும் ஜிஎஸ்டி வரியை கூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதை எதிர்த்தும் எங்களுடைய ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.